அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது கருவூரார் சித்தர் அருளிய மிகவும் சக்தி வாய்ந்த மோகன எந்திரம் மற்றும் மந்திர பிரயோக முறை. மோகனம் சித்தியானால் நம்மை காணும் அனைத்து ஜீவராசிகளும் மிருகங்களும் மனிதர்களும் நம்மை கண்டவுடன் தனது நிலை மறந்து நம்மீது மோகம் கொள்வார்கள். மோகனத்தை சித்தி செய்தவர்கள் சகலத்தையும் அவர்கள் வசமாக்கி விடுவார்கள். அவர்களுக்கு நிகர் எவரும் இல்லை. கருவூரார் சித்தர் அருளிய இந்த மோகன எந்திரம் மற்றும் மந்திர பிரயோக முறையானது மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த பதிவில் நாம் எந்திரம் வரையும் முறை, பூஜை செய்யும் முறை மற்றும் மந்திர பிரயோகம் ஆகியவற்றை முழுமையாக பார்க்க போகிறோம். இதை நன்மைக்கு மட்டும் பயன்படுத்தவும். கருவூரார் சித்தர் மோகனம் செய்வதற்கான எந்திரம் வரையும் முறையினை கருவூரார் அஷ்டமா சித்து எனும் நூலில் பின்வருமாறு கூறுகிறார். கோடியிலே ஒருவனல்லோ அறிவான் இத்தை, கோடி சித்தும் கணத்துக்குள் ஆடுவான் கேள். நாடிப்பார் பெரியோரை வணங்கி நில்லு, நவிலுவேன் மோகனந்தான் நன்றாய்த்தானே. நன்றாக சொல்லுகிறேன் முன்போல் ஐயா, நயமாக இருபத்தைந்து அரைதான் கீறி, குன்றான சிவய நமவென்று போட்டு, கொற்றவனே சிகாரத்தில் சவ்வும் போடு, பன்றான வகாரத்தில் ரீயும் போடு, பாலகனே யகாரத்தில் ஸ்ரீயும் போடு, நன்றான நகாரத்தில் ஐயும் போடு, நலமான மகாரத்தில் கிளியும் போடே. போடே நீ உ ஏ ஓ ஆ இ போடு, பொலிவான நம் லம் சவ்வும் போடு, ஆடே நீ ஐம் ஈம் தானே போடு, அரகரா மூன்றாவதனை பிடித்து ஓடாதே அரைதோறும் மாறிக்கொள்ளு. ஓஹோஹோ முதலறையில் நாலு போடு, வாடாதே மறுவரையில் பதினைந்தையா, வாகுடனே மறுவீட்டில் பனிரெண்டாமே. ஆமேதான் மறுவரையில் ஒன்பதாகும், ஆகாஹா மறுவீட்டில் பதினொன்றாகும். ஆமேதான் நடுவனையை பிடித்து நீயும் எப்பனே அரைதோறும் மாறிக்கொள்ளு. ஆமேதான் முதலறையில் கோணம் ஆறு, ஐயனே மறுவரையில் நாலு கோணம், ஆமேதான் மறுவீட்டில் மூன்று கோணம், அப்பனே மறுவரையில் வட்டம் போடே.
வட்டம் பின் மறுவீட்டின் கோணம் ஐந்து வரிசையுடன் தான் போட்டு சொல்லக் கேளு. திட்டமாய் மூன்றாதனையை மாறு திறமாகும் எந்திரத்தின் பெருமை ஐயா. நட்டமில்லை யான் சொன்ன வபனம் செய்யின் நலமான வித்தையடா நன்றாய் பாரு. கட்டளையாய் இட்டேனே யுன்றனுக்கு கலராத மோகனத்தின் பெருமைதானே என்று கருவூரார் சித்தர் மோகன கன்மத்திற்கான எந்திரம் வரையும் முறையினை மிக தெளிவாக எடுத்துரைக்கிறார். கருவூரார் சித்தர் கூறிய முறைப்படி மோகன சக்கரத்தை படத்தில் காட்டியவாறு தங்கம், வெள்ளி அல்லது செம்பிலான ஏதாவது ஒரு தகட்டில் பின்னமில்லாமல் வரைந்து கொள்ளுங்கள். எந்திரத்தின் அளவு அரை அடிக்கு அரை அடி இருக்க வேண்டும். மோகன சக்கரத்தை வரைந்து எந்திரத்திற்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம், இளநீர், பால் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து எந்திரத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். பின்பு கலசம் தயார் செய்து கலசத்திற்குள் மஞ்சள், குங்குமம், விபூதி, எலுமிச்சம்பழம், பச்சை கற்பூரம், பன்னீர், புனுகு, ஜவ்வாது, கோரோசனை, சந்தன அத்தர், முல்லைப்பூ ஆகியவற்றை கலசத்திற்குள் போட்டு கலசத்திற்கு மேல் ஒன்பது மாவிலை அல்லது வெற்றிலை வைத்து அதன் மீது தேங்காய் வைத்து தேங்காயின் மீது தர்ப்பை புல்லை வைக்க வேண்டும். பின்பு வாழை இலையில் மஞ்சள் கலந்த பச்சரிசியை பரப்பி அதன் மீது கலசத்தை வைக்க வேண்டும். பிறகு எந்திரத்தை வைத்து நெய்வேத்தியமாக தேங்காய் பழம், கற்கண்டு, பொட்டுக்கடலை, அவுள், அச்சு வெல்லம், பழங்கள், பால், சர்க்கரை பொங்கல் ஆகியவற்றை வைத்து தீபதூபம் காட்டி பூஜையினை தொடங்க வேண்டும். தர்ப புல்லை தரையில் பரப்பி அதன் மீது வெள்ளை துணியினை விரித்து வடகிழக்கு முகமாக பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு பின்வரும் மந்திரத்தை ஸ்படிகமணி கொண்டு ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்க வேண்டிய மோகன மந்திரம்: ஓம் சவ்வும் ரீயும் ஸ்ரீயும் ஐயும் க்ளீயும் மோகனாய சுவாக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மோகன மந்திரத்தை மன தெளிவுடனும் உறுதியுடனும் ஒரு லட்சம் ஒரு ஜபித்தால் மந்திரம் சித்தியாகும். நன்மைக்கு மட்டும் பயன்படுத்தவும்.
அன்பர்களே, மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், மாந்திரிக பயிற்சி மற்றும் பரிகார முறைகளை தொடர்ந்து பதிவிட உள்ளேன். இத்தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட நம்முடைய மகா மந்திராலயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.